Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு கருத்து நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு பெரிய நாமம் அப்படிங்கறத குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 3லிருந்து 5 வசனங்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவாலயத்துல பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் கண்டு பிச்சை கேட்டான். இங்கு ஒரு மனிதனை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவன் பிச்சை கேட்கிறவனாக இருக்கிறான். அப்போ அவருடைய நிலைமைய பாத்தீங்கன்னா ஒரு பிச்சை கேட்கறது தான். பிச்சை கேட்கிறவங்க என்ன யோசிப்பாங்க? யாராவது நம்மளுக்கு ஏதாவது போட மாட்டாங்களா அப்படின்னு தானே யோசிப்பாங்க. அந்த பிச்சைக்காரனும் அதை அப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அதற்கு பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். இன்னும் அந்த பிச்சைக்காரனுக்கு இன்னும் அதிக விருப்பம் வந்துருச்சு, ஆசை வந்துருச்சு. நோக்கி பாருன்னோடனே அவங்க ஏதோ பெருசா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். அவன் அவர்களிடத்தில் ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். ஏதாவது கொடுத்துட மாட்டாங்க, ரொம்ப பெருசா கொடுக்க போறாங்க போலுக்க, நோக்கி பாருலாம் சொல்றாங்க, என்ன நோக்கி பாருன்னு சொல்றாங்க. அவனுடைய எக்ஸ்பெக்டேஷன், அவனுடைய விருப்பம், வாஞ்சை எல்லாம் அதிகமாகிறது. கடைசி 6வது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்ல, நீ எதிர்பார்க்கிற பத்தியா, ஏதாவது பெருசா கொடுத்துருவாங்க, வெள்ளிய கொடுத்துருவாங்க, பொண்ணை கொடுத்துருவாங்க, பணத்தை கொடுத்துருவாங்கன்னு நீ என்னை நோக்கி பார்த்தேல, இதெல்லாம் என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். அவங்க கிட்ட என்ன இருந்தது தெரியுமா? அந்த வைரம், வெள்ளி, பொண்ணு எல்லாவற்றை பார்க்கிலும் ஒரு பெரிய நாமம் இருந்தது. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன் இன்னைக்கு. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் அவர்களுக்கு கிட்ட இருந்தது, பேதுருக்கிட்ட யோவான் கிட்டையும். அதை நான் உனக்கு தர்றேன். அந்த இயேசுவின் நாமம் உன்னை நீ பிச்சை கேட்டுட்டு இருக்கிற பாத்தியா, உன்னை எழுந்து நடக்க பண்ணும், உன்னுடைய முடத்தை சரி செய்யும். வலது கையினாலே அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அநேக ஆண்டுகளாக அவன் நடக்காம அப்படியே ஒரே இடத்துல உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்த நிலைமை அவனுக்குள்ள. என் காலெல்லாம் நடக்குமான்னு எதிர்பார்த்திருக்க கூட மாட்டான். ஆண்டவர் அவனை நடக்க பண்ணினார். இயேசுவின் நாமம் அவனை நடக்க செய்தது. இயேசுவின் நாமத்தை நீங்களும் நம்புங்க. இயேசப்பா உங்களுக்கும் அற்புதத்தை செய்வாங்க. God bless you. Thank you.